வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். இந்தியா வந்த கப்பல் மேல திடீரென தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதனால உச்சகட்ட கோபத்திலையும் உச்சகட்ட தயார் நிலையில இந்தியா இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பெரும் பரபரப்பு வந்து நடுக்கடல்ல நடந்திருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் சற்றுமுன் நமக்கு இது கிடைச்சிருக்கு. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல இந்தியா கிட்ட மண்டிட்டு இருக்காங்க, கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க இலங்கை. எங்களுக்கு சீனா வேண்டாம், இந்தியா இருந்தா போதும் அப்படிங்கிற விதமாக இலங்கை வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் என்ன அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, போருக்கு காரணம் சீனா தான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பி கட்டும் கதையெல்லாம் அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இதனால உலக நாடுகள் அமெரிக்காவை வந்து திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற தகவலையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மத்திய கிழக்கு பகுதியில பதற்றம் தொடர்ந்து வரும் நிலையில இந்தியாவுக்கு வரும் ஒரு கப்பலை ஹவுதி படை குறி வச்சு தாக்கியுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. மத்திய கிழக்கு பகுதியில கடந்த சில காலமாகவே பதற்றம் தொடர்ந்துட்டு தான் வருது. ஒரு பக்கம் காசாவில் இருக்கும் ஹமாஸ் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. இந்த தாக்குதல் சம்பவங்கள் பல மாதங்களாக தொடருது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, மற்றொரு பக்கம் காசா மீதான இஸ்ரேல் போருக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவும் அந்த பகுதியில் செல்லும் வணிக கப்பல்களை குறிவச்சு ஏமன்ல இருக்கும் ஹவுதி படை தொடர்ச்சியான ஒரு தாக்குதலை வந்து நடத்திட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் மீண்டும் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. செங்கடல்ல இருக்கும் ஆண்ட்ரோமேடா ஸ்டார் அப்படிங்கிற எண்ணெய் கப்பல் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக ஏமனுடைய ஹவுதிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதனால கப்பல்ல சில மோசமான சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஹவுதி படையும் இந்த தாக்குதலை உறுதி செஞ்சிருக்காங்க. பனாமா கொடியுடன் பறந்து கொண்டிருந்த இந்த கப்பல் பிரிட்டன் நாட்டுக்கு சொந்தமானது அப்படின்னும் ஹவுதி செய்தி தொடர்பாளர் யாகியா சாரியா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே நேரம் மிக சமீபத்துல தான் அந்த கப்பலை பிரிட்டன் விற்றிருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதன் தற்போதைய உரிமையாளர் சீஷெல்ல இருப்பதாக சொல்லப்படுது. இந்த டேங்கர் கப்பல் வந்து இப்போது ரஷ்யா கூட தொடர்புடைய வர்த்தகத்தில் வந்து ஈடுபட்டிருக்கு. அப்பதான் வந்து இந்த தாக்குதல் நடந்ததாக சொல்லப்படுது. இந்த கப்பல் ரஷ்யாவுடைய பிரிமோர்ஸ்கில் இருந்து இந்தியாவுடைய குஜராத் மாநிலத்தில் இருக்கும் வாடினாருக்கு சென்றிருந்திருக்கு. அப்போதுதான் ஹவுதி படை இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதுல கப்பலுக்கும் உள்ளே இருந்த கப்பல் குழுவுக்கும் எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டது அப்படிங்கிறது குறித்து தகவல்கள் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகல. ஈரான் ஆதரவு நிலைப்பாடு கொண்ட ஹவுதி படை கடந்த நவம்பர் முதல் செங்கடல், பாப் அல் மண்டப் ஜலசந்தி மற்றும் ஏடன் வளைகுடாவில் செல்லும் வணிக கப்பல் மேல குறிவச்சு ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ந்து நடத்திட்டு வர்றாங்க. அந்த பகுதியில கப்பல் போக்குவரத்துக்கு சிக்கலை தருது. ஹவுதி இது போல தொடர்ந்து தாக்குதல் நடத்துறதுனால வணிக கப்பல்கள் ஆப்பிரிக்காவை சுற்றி செல்ல வேண்டியிருக்கு. இது செலவை அதிகரிக்கிறதுனால சர்வதேச வணிக போக்குவரத்து இதனால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் தொடர்புடைய வணிக கப்பலையே ஹவுதிகள் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வந்தாங்க. இடையில சில காலம் இந்த தாக்குதல்கள் குறைஞ்சிருந்துச்சு. இந்த சூழல்ல தான் இப்போது மீண்டும் ஹவுதி தன்னுடைய தாக்குதலை தொடங்கியிருக்கு.
இது போன்ற தாக்குதல் தொடர்ந்துட்டு வரும் நிலையில அந்த பகுதியில வணிக கப்பல்களை பாதுகாக்க பல்வேறு நாடுகளும் பலவிதமான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் இந்தியாவும் அமெரிக்காவும் தன்னுடைய விமானம் தாங்கிய கப்பல் ஒன்றை இந்த பகுதிக்கு அனுப்பியிருப்பதாக சொல்லப்படுது. இது அந்த பகுதியில பயணிக்கும் வணிக கப்பல்களின் பாதுகாப்பை ஓரளவுக்கு உறுதி செய்யலாம் அப்படின்னும், இருந்தாலும் ஹமாஸ் மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தும் வரைக்கும் இந்த தாக்குதல் தொடரும் அப்படிங்கிறத ஹவுதி படை வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. இதனால இந்தியாவுக்கு வந்த கப்பல் மேல எப்படி வந்து ஹவுதி படை தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு கொந்தளிச்சு போயிருக்காங்க இந்தியா. ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்திய பெருங்கடல்ல எல்லாம் இந்த மாதிரியான கப்பலை வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு பலரும் வருவாங்க. அப்போ வந்து இந்திய கப்பல் வந்து விரைந்து போய் INS Chennai, INS Murmu போன்ற கப்பல்கள்லாம் வந்து விரைந்து போய் அங்கே பாதுகாப்பு பணியில ஈடுபட்டுட்டு வருவாங்க. இப்போ மத்திய கிழக்கு பகுதியில் இந்த கப்பல் மேல இப்படி ஒரு தாக்குதல் நடந்ததுக்கு இந்தியா கடும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் ஹவுதி படைக்கு என்ன மாதிரியான பதிலடி தாக்குதலை வந்து அமெரிக்காவும் சரி இந்தியாவும் சரி எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத வரும் நாட்கள்ல நாம தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து இலங்கை சம்பந்தமாக பார்த்தோம் அப்படின்னா கடந்த 2019ஆம் ஆண்டு இலங்கை முழுவதும் கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுச்சு. மேலும் வெளிநாடுகளிலிருந்து இலங்கை பெற்ற கடன் தொகையும் கடுமையாக உயர்ந்துச்சு. 2019 நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 88% வந்து எட்டியது. கொரோனா பேரிடரால சுற்றுலாத்துறையில ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்புனாலையும் இலங்கையுடைய பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய நெருக்கடியில வந்து சிக்கி தவிச்சிச்சு. அத்தியாவசிய பொருட்களுடைய விலையும் கடுமையாக உயர்ந்துச்சு. இந்த பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது இலங்கை ஜனாதிபதியாக இருந்த கோத்தபய ராஜபக்சே மீது மக்கள் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாங்க. அதன்படி 2019 நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் 2020 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே தலைமை வெற்றி பெற்று இலங்கையில ஆட்சியை மாத்தினாங்க. இலங்கையில பொருளாதார நெருக்கடி காலப்போக்கில் ஆட்சியாளர்களின் செயல்பாடுகளால மாறுச்சு. இலங்கையுடைய கடினமான நேரங்கள்ல இந்தியாவும் எக்கச்சக்கமான உதவிகளை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இலங்கையில இந்திய நிறுவனங்கள் வந்து முதலீடு செய்யும் அப்படின்னு உறுதியளிச்சிருந்தாங்க. அந்த வகையில தான் இந்தியாவுடைய பிரபல நிறுவனமான ITC அதன் முதல் வெளிநாட்டு கிளையை இலங்கையில நிறுவிச்சு. இந்த ஹோட்டலுடைய திறப்பு விழா நேற்று நடந்திருக்கு. அப்போது பேசிய இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுடனான பொருளாதார ஒத்துழைப்பை இலங்கை விரும்புவதாக பேசியிருக்கிறாரு. மேலும் சுற்றுலாத்துறையை முன்னிலைப்படுத்துவதன் மூலம் இந்தியா கூட அதிக பொருளாதார ஒத்துழைப்பை விரிவுபடுத்த இலங்கை எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. தொடர்ந்து பேசிய ரணில் விக்ரமசிங்கே இந்த ஐகான், அதாவது ITC ரத்தினபான் இருக்கு இல்லையா, இது வந்து இலங்கைக்கு குறிப்பாக இந்தியாவிலிருந்து சுற்றுலாவை அதிகரிக்க உதவும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. பிரதமர் Modi யும் நானும் இரண்டு நாடுகளையும் எப்படி ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு ஆலோசிச்சு தொலைநோக்கு பார்வையுடன் ஒரு அறிக்கையை உருவாக்கணும். அதன் ஒரு பகுதி தான் இந்த ITC hotel ஆகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பொருளாதார பின்னணியில இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு மாறிட்டு வருது. அதனால இரு நாடுகளுக்குமான நல்ல உறவை சுற்றுலாத்துறை மேம்படுத்துது. சுற்றுலா மட்டுமில்லாம தகவல் தொழில்நுட்பம் போன்ற வளர்ந்து வரும் விஷயங்கள்லையும் இந்தியா இலங்கை இணைந்து பணியாற்ற வேண்டும். இந்தியா இப்போது வளர்ந்து வரும் பொருளாதார ஜாம்பவான்கள்ல ஒன்றாக இருக்கு. பல ஆண்டுகளாக விடுமுறையை கழிக்க பொருத்தமான இடமாக இலங்கை வந்து இருந்துட்டு வருது அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
எதிர்காலத்துல பெங்களூரு, சென்னை அல்லது ஹைதராபாத்தில் உள்ள ஒருவர் இந்தியாவுடைய வடபகுதிக்கு செல்வதை விட விமானத்துல குதித்து இங்கு, அதாவது இலங்கைக்கு வருவது எளிதாக இருக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. சுமார் 3000 கோடி மதிப்பிலான ITC ஹோட்டலுடைய முதல் வெளிநாட்டு கிளையை இலங்கையில நிறுவியது தொடர்பாக பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகில் இருக்கும் பல ஹோட்டல்களை இலங்கையில முதலீடு செய்ய இது ஊக்குவிக்கும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனால India இது போன்ற ஒத்துழைப்பையும் இது போன்ற உதவியையும் எங்களுக்கு செய்யணும். நாங்க வந்து கடைசி வரைக்கும் India கூட ஒரு நல்ல ஒரு நட்புறவை வந்து பேணுறதுக்கு விரும்புகிறோம். India செய்த உதவியை நாங்கள் எப்போதும் மறக்க மாட்டோம். China எங்களுக்கு வந்து எப்போதும் முக்கியம் இல்லை. அவங்க வந்து அந்த உதவி இந்த உதவியும் செய்கிறாங்க, அதை வந்து நாங்கள் உதவியை வந்து ஏற்றுக்கிறோம். பல கடன்களை கொடுக்குறாங்க, எங்கள் நாட்டுடைய நிலைமை அப்படி, அதனால நாங்கள் China கூட கொஞ்சம் நல்ல உறவு பேண வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரணில் விக்ரமசிங்கே சொல்றாரு. India வந்து எங்களுக்கு ஒரு சகோதர நாடு, அதனால இந்தியாவை நாங்கள் எப்பயும் விட்டு கொடுக்க மாட்டோம், India தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு அப்படியே மண்டியிட்டு பேசியிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்கே. India ஒரு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப இந்தியாவை புகழ்ந்து புகழ்ந்து ரணில் விக்ரமசிங்கே பேசுறாரு. ரணில் விக்ரமசிங்கே மட்டுமில்ல, இலங்கையில் இருக்கும் பலரும் வந்து இந்தியாவை புகழ்ந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் அந்த உதவி கிடைச்சதுக்கு அப்புறம் இந்தியாவது ஒன்னாவது அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராகவே குரல் கொடுப்பாங்க, இந்தியாவுக்கு எதிராகவே பல செயல்களை செய்வாங்க. அதனால India வந்து எப்போதுமே இலங்கை எப்படிப்பட்ட நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இலங்கையில் இருக்கும் மக்கள் நமக்கு முக்கியம், அங்கே இருக்கும் Tamil மக்கள் நமக்கு முக்கியம் அப்படின்னு அவர்களுக்காக பல உதவிகளை ஒருபோதும் இலங்கை செஞ்ச துரோகத்தை நினைச்சு கூட பார்க்காம மறந்துட்டு India வந்து ஒவ்வொரு முறையும் இலங்கைக்கு வந்து உதவி செய்கிறாங்க. இந்த மனசுதான் சார் கடவுள் அப்படிங்கிற மாதிரி India ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுட்டு வர்றாங்க. அதனால கண்டிப்பாக விரைவில் வந்து இலங்கையிலிருந்து China வை India வந்து விரட்டி அடிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த பக்கம் உக்ரைனுக்கும் அந்த பக்கம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்கா தொடர்ந்து போருக்கான நிதியுதவி அளிச்சுட்டு வரும் நிலையில போரை தூண்ட ரஷ்யாவுக்கு China உதவுவதாக புலம்ப தொடங்கியிருக்கு. China சென்ற அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. சோவியத் காலத்துல அதற்கு போட்டியாக நேட்டோ உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா சோவியத் உடைஞ்சு 30 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட இன்னமும் நேட்டோ விரிவடைந்து தான் இருக்கு. இதுதான் ரஷ்ய உக்ரைன் போருக்கான தொடக்க புள்ளி. கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு நோக்கி தன்னுடைய ஆதிக்கத்தை விரிவாக்கி கொண்டே வந்த அமெரிக்காவுடைய நேட்டோ கடைசியாக உக்ரைனுக்கு வந்து நின்னுச்சு. உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஆதரவாளர். அப்புறம் என்ன, உள்ளே ஐயா அப்படின்னு சொல்லி நேட்டோவுக்கு சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்றாரு. உக்ரைன் ரஷ்யாவுக்கு பக்கத்துல இருக்கும் நாடு. ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏழரை சனி. இப்படி இருக்கும்போது உக்ரைன் வந்து நேட்டோவில் இணைஞ்சிச்சுன்னா அமெரிக்க படைகள் நேரடியாக ரஷ்ய எல்லையில குவிக்கப்படும். இது பெரும் அச்சுறுத்தல். அதனால ரஷ்யா வந்து போரை அறிவிச்சாங்க. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில இந்த போர் வந்து தொடங்குச்சு. 2 வாரங்கள் தான் போர் நீடிக்கும் அப்படின்னு ரஷ்யா சொன்னாங்க. ஆனா அமெரிக்கா கொடுத்த ஆயுத உதவினால 2 ஆண்டுகள் வந்து கடந்து இப்போது வரைக்கும் உக்ரைன் ரஷ்ய போர் நீடிச்சிட்டு வருது. இதுவரைக்கும் 16,000 கோடி ரூபாய் அளவுக்கு மனிதாபிமான உதவியாகவும் 24,000 கோடி ரூபாய் வந்து வளர்ச்சி நிதி அப்படிங்கிற பெயர்லையும் 1.9 லட்சம் கோடி வந்து நேரடி உதவியாகவும் அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுத்திருக்காங்க.
இந்த நிதி எவ்வளவு பெரியது அப்படின்னா, Tamil நாட்டில் இருக்கும் 7 கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு கடந்த ஆண்டு போடப்பட்ட பட்ஜெட் தொகை 34,540 கோடி ரூபாய் தான். அப்படின்னா உக்ரைன் வந்து எவ்வளவு பெற்றிருக்கு அப்படிங்கிறத கற்பனை செஞ்சுக்கோங்க. இதை அமெரிக்கா வந்து தன்னுடைய அதிகாரப்பூர்வ தளத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நிதி கொடுத்ததன் விளைவாக இப்போது வரைக்கும் தான் போர் நீடிச்சிட்டு வருது. இப்படி இருக்கும் பட்சத்தில் ரஷ்ய உக்ரைன் போரை China வந்து தூண்டி விடுவதாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. நேற்றைய தினம் சீன அதிபர் ஜி ஜின்பிங் மற்றும் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி ஆகியோரை ஆண்டனி பிளிங்கன் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில சீனாவால தான் ரஷ்யா உக்ரைன் போர் நீடிச்சிட்டு வருவதாக சொல்லியிருக்கிறாரு. ரஷ்யாவுக்கு China வந்து மூர்க்கத்தனமாக ஆதரவளிச்சுட்டு வருது. சீனாவுடைய ஆதரவு இல்லாமல் நிச்சயம் ரஷ்யா வந்து இந்த போரை தனியாக சமாளித்திருக்க முடியாது. இது குறித்து நாங்கள் எங்கள் கவலையை தெரிவித்துக் கொள்கிறோம். ரஷ்யாவுக்கு இயந்திர துப்பாக்கிகள், மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் நைட்ரோ செல்லுலோஸ் ஆகியவற்றை China வந்து அதிக அளவில் சப்ளை செய்யுது. நைட்ரோ செல்லுலோஸ் வந்து ஏவுகணைகள்ல நவீன ரக துப்பாக்கிகள்ல பயன்படுத்தப்படுது அப்படின்னு பிளிங்கன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. சீன அதிகாரிகள் இது குறித்து மறுப்பு தெரிவித்து அமெரிக்காவுக்கு கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. ரஷ்யா வந்து எந்த ஒரு பதிலையும் தெரிவிக்கல அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. ஆனா சீன அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க பலாயிரம் கோடி ரூபாயை வந்து உக்ரைனுக்கு நிதியாக கொடுத்து போரை வந்து மீண்டும் மீண்டும் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக வந்து திருப்பி விட்டு, ரஷ்யாவே அமைதியா இருந்தாலும் நீங்க நிதியை கொடுத்து உக்ரைனை கிளப்பி விட்டுட்டு இப்போ போருக்கு காரணம் நாங்க அப்படின்னு சொல்லி இப்படி கம்பி கட்டும் கதையெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு அமெரிக்காவை கடுமையாக சாடியிருக்காங்க. உண்மை அதுதான் நண்பர்களே. சும்மா இருக்கும் உக்ரைனை அது தர்றேன் இது தர்றேன் எங்களுடைய ஆயுதங்களை வாங்கிக்கோ இந்தா அப்படி இப்படின்னு தான் நேரடியாக ரஷ்யா கிட்ட மோதுறதுக்கு திராணி இல்லாம உக்ரைனை வச்சோம் இஸ்ரேலை வச்சோம் பிற நாடுகளோட மிகப்பெரிய ஒரு போரை ஆரம்பிச்சு விட்டது அமெரிக்கா தான். அமெரிக்கா இப்படி சகுனி வேலையை பார்த்துட்டு இப்போ இன்னொரு நாட்டு மேல குற்றம் சொல்றது கண்டிப்பாக அப்பட்டமான பொய் அப்படின்னு தான் சொல்லணும். சீனாவும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அமெரிக்கா அளவுக்கு இப்படி போரை தூண்டிவிடும் விதமாக எந்த ஒரு செயலையும் ஈடுபடலை அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால அமெரிக்கா சொல்றதெல்லாம் அப்பட்டமான பொய் அப்படிங்கிறதான் நம்முடைய வாதமாக இருக்கு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.